முன்னதாக சினிமா துறையில் தயாரிப்பு மற்றும் நடிப்பில் கவனம் செலுத்திய உதயநிதி பின்னர் அரசியலிலும் தனது நடையை முன்னெடுத்தார். திமுக இளைஞரணியில் செயலாளராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுத்த AIMS செங்கல் பிரசார யுத்தவியூகம் திமுகவுக்கு பெரும் வெற்றியை தேடி வந்தது. வெற்றிக்கு பின்னும் உடனடியாக அமைச்சர் பதவி வழங்கப்படாமல் இருந்தாலும் அடுத்த ஆண்டில் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். கடந்த ஆண்டு செப்டம்பரில் அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. ஆனால் பிற அமைச்சர்களிடமிருந்து முக்கிய துறைகள் ஒப்படைக்கப்படவில்லை. முன்னர் அவரிடம் இருந்த துறைகளையே தொடர்ந்து கவனித்தார். இருந்தாலும் உதயநிதியின் அரசியல் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருந்தது. மூத்த தலைவர்களையும் அமைச்சர்களையும் ஓரம் கட்டும் முயற்சியில் இறங்கிய உதயநிதி இதற்கான முதல் கட்டமாக ரஜினிகாந்துடன் பொதுவெளியில் பேசும் நிகழ்வை நெறியமைத்தார். அதன் பின்னர் அனுபவமிக்க தலைவர்களை ஒதுக்கும் நடவடிக்கையில் முன்னேறி விழுப்புரத்தில் பொன்முடி, திருச்சியில் KN Nehru ஆகியோரை ஓரமடித்தார். தற்போது வேலூரில் துரைமுருகனை ஓரம் கட்டும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. திமுகவின் மூத்த தலைவர்களின் ஒருவராக உள்ள துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவிக்கே சவால் விடுக்க உதயநிதி முனைந்துள்ளார் என்ற தகவல் வெளியே வந்துள்ளது. திமுகவின் பொதுக்குழு கூட்டம் ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் மூர்த்தி முழு தீவிரத்துடன் முன்னெடுத்து வருகிறார். இந்நிலையில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு பொதுச் செயலாளர் அல்லது துணை பொறுப்பு பதவி வழங்கப்படலாம் என்ற கிசுகிசுக்கள் பரவி வருகின்றன. அந்நேரத்தில் திமுக வட்டாரங்கள் தெரிவிப்பதாவது, தற்போதைய உதயநிதிக்கு கட்சியில் உள்ள புதிய பதவிகள் வழங்கப்பட வாய்ப்புகள் குறைவே. இப்போது துணை பொதுச் செயலாளராக ஐ. பெரியசாமி, திருச்சி சிவா, ஆ. ராசா, அந்தியூர் செல்வராஜ் மற்றும் கனிமொழி ஆகியோர் உள்ளனர். இந்நிலையில் இவர்களில் ஒருவரை நீக்கி உதயநிதியை அந்த இடத்தில் நியமிக்க திமுக தலைமையிடம் தாசகம் காட்ட விரும்பவில்லை என கூறப்படுகிறது. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக பெரும்பான்மையை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்குமானால் அதன் பின்னர் தான் உதயநிதிக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும் வாய்ப்பு உள்ளது. தற்போதைய கட்டத்தில் அவருக்கு வழங்கப்படும் பதவி என்றால் அது தேர்தல் தொடர்பான தற்காலிக பொறுப்பாக இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.